சந்தைக்கு வந்ததுலே டாப்பு கிடா, நல்ல செம்பூர் கலர், நல்ல உயரம், வாழ்த்தோக கால் தடம். என்ன விலைக்கியா முடிஞ்சது? ஆ, ரெண்டு கிடா, அங்க ஒரு கிடா இருக்கு.
ஆமாம்,
சூப்பர். ரெண்டு கிடா சேர்ந்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஐம்பத்தோராயிரம்.
ஐம்பத்தி ஓராயிரம். இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
கோயில் கோயிலுக்கு
கோயிலுக்கு. நீங்க எஸ்டிமேட் பண்ண கறி இடம் எவ்வளவு எவ்வளவு கறி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஐம்பத்தஞ்சு பார்த்தோம்.
ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்க.
ஐம்பத்தஞ்சு கிலோ.
ஆ சரி, இது ரெண்டும் இருக்குமா? ரெண்டும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து ஐம்பத்தஞ்சு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ ஆச்சு மொத்தம் விலை?
ஐம்பத்தோராயிரம்.
ஐம்பத்தோராயிரம். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு குட்டி வாங்கணும்னு நினச்சோம்.
சரி,
இப்போ ஒரு நாலு வாங்கியிருக்கோம்.
நாலு. எங்க இருக்கு காட்டுங்க. நாலு. ஆமா, ஒண்ணு போல தரமா வாங்கியிருக்கீங்களா? எல்லாம் பொட்டை குட்டி இருக்கா, கடா குட்டி இருக்கா?
ஒரு தாய் ஒரு மூணு பொட்டை.
ஒரே ஒரு கிடாய் மூணு பொட்டை. இது என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வளர்க்கணுங்கிறதுக்காக வாங்கியிருக்கோம்.
இல்ல, ஒரு கிடாய் மூணு பொட்டைன்னா அப்படி வளர்த்து பெருசாக்கி குட்டி எடுக்கிறதுக்கா?
ஆ, பெருசாக்கணும் பெருசாக்கணும்.
சரி, இது நாலும் சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஒரு குட்டி ஆறு ரூபா கொடுத்தாங்க.
ஆறு ரூபா, இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்துட்டு. சரி, நான் விலைகள்லாம் எப்படி இருக்கு? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு முடிஞ்சிச்சா எப்படி?
ஓரளவு பரவாயில்ல.
பரவாயில்ல. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா விற்க வந்தீங்களா?
ஆ, விலைக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா, நல்ல கயிறுலாம் புது கயிறு போட்டு வாங்கிட்டு போறீங்களா?
போகிறோம்.
ஆ, ரெண்டு கிடா தானா?
ரெண்டு கடை.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா இருக்குண்ணே? ஒரு வருஷம் ஆயிருக்குமா, கீழே தான் இருக்குமா?
ஒரு வருஷம் உள்ளே இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு கீழே தான் இருக்கும். ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
பத்து ரூபாய்க்கு வாங்கிருக்கோம். ஒன்று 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 பத்து ரூபா.
ஒரு கிடா ஒவ்வொன்றும் பத்து ரூபா, ரெண்டும் சேர்த்து இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் எப்படின்னா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது வளர்த்த கோயிலுக்கு போகிறது.
இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா, இல்ல குட்டிகள் நல்லா தரமா இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கீங்களா?
குட்டி ஒன்று போல இருக்கன்னு வாங்கிருக்கோம்.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது ஆடு? பதிமூணு. பரவாயில்லையா, ரெண்டு கிடா குட்டி பதிமூணு. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? பல்லு சேர்ந்துட்டு. இந்த ரெண்டு கிடா குட்டியோட ஆடு வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா?
என்ன லாபம்? குட்டியை வளர்த்தான் பார்க்கணும்.
ஆஹ்
இந்த குட்டி தான் லாபம்.
ஆடு நல்ல உயரம் தரமா இருக்கு, நல்ல மடுக்கட்டு இருக்கு, நல்ல குட்டியை வளர்த்து எடுத்துரும்.
ஆமா.
எத்தனை ஆடுகள் கிடக்குதுல?
நாலாடு கிடக்குங்க, நாலாடு.
நாலு ஆடு கிடக்கு, நாலும் சென்னையாடு.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஆடுகளா வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க? எப்படி வியாபாரம் இருக்கு?
இல்லை, வாங்க தான் வந்தோம்.
வாங்க தான் வந்தீங்க. எத்தனை ஆடுகளா வாங்கியிருக்கீங்க? இதெல்லாம் வளர்ப்புக்கா எப்படி?
இல்லை, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. இந்த ஆடுகளை பத்தி சொல்லுங்களேன், எல்லாம் எப்படி இருக்கு? வளர்ப்புக்குன்னா பல்லு எப்படி இருக்கு? எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு.
பல்லெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏதாட்டும் ஆடுகள் விலை சொல்லுங்களேன்.
ஆடுகள்லாம் ஒன்றும் பத்தாயிரம் ரூபாண்ணே.
ஒவ்வொன்றும் பத்தாயிரம்.
பத்தாயிரம்.
இதெல்லாம் நல்லா வளர்ப்புக்கேற்ற ஆடு. எல்லாம் சென்னையா இருக்குமா? எப்படி குட்டி பிரிச்சிருக்கீங்களா?
இல்லை, ரெண்டு ஆடு சென்னை ஆடு.
ரெண்டு ஆடு சென்னையாடு, ரெண்டு ஆடு குட்டி பிரிச்சிருக்கீங்க. சரி, இன்னைக்கு சந்தை பரவாயில்லையா உங்களுக்கு? பரவாயில்லையா?
இல்லை, கொஞ்சம் விலை கராக்கி தான் இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ, இன்னைக்கு சந்தைக்கு வர்ற ஆடுகள் பத்தி சொல்லுங்களேன். ஆடுகள் வந்திருக்கா, கெடா வந்திருக்கா?
சந்தைக்கு வரலாம். ஆடு வந்தது, ஆடு நல்ல ஆடுலாம் வந்தது.
ம்,
நல்ல விலைக்கு விற்கிறதுனால கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் சிரமமா இருக்கு.
நல்ல ஒரிஜினல் கன்னி ஆடு. என்ன கன்னியில இது கன்னி போரா?
ஆமாண்ணே, கன்னியாடு. இல்லைண்ணே, இது கரும்போர் கன்னி.
கரும்போர் கன்னி ஆடு. மடுக்கட்டுலாம் பார்த்தா குட்டி இருக்கா இல்லையா?
குட்டி கிடையாதுண்ணே.
குட்டி கிடையாது. ஆடு செனையா இருக்கா? அப்போ செனையா இருக்கு.
ஆடு தெரில, சென்னையாக இருக்கலாம்.
பல்லுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பல்ல ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. இதை வாங்கியிருக்கீங்களா? வித்து வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேண்ணே, வாங்கியிருக்கேன். ஆமாம், எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? எட்டாயிரம்.
ஆமாம்
இது ரெண்டாவது கொடுக்குறாப்புல இருக்கா? எப்படி கொடுக்குறதா இருந்தா எவ்வளவு கொடுப்பீங்க?
ஆமாம், விற்கிறதுக்கு தான். எட்டாயிரம் ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
கூட ஒரு ஐநூறுரூவா வச்சு கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஆனா ரெண்டு கடா குட்டியா? ரெண்டு கடா குட்டி, காயடிச்ச குட்டி, நல்லா பளிச்சுன்னு வாங்கியிருக்கீங்க. நல்ல வளப்பான குட்டியா பிடிச்சுக்கோங்க. ரெண்டும் சேர்த்து என்ன விலை என்ன முடிஞ்சது?
ஆறு ஐநூறு.
ரெண்டையும் சேர்த்து இருபத்தாறு ஐநூறு. எதுவும் இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா எப்படி?
இட மதிப்பெல்லாம் கணக்கு பண்ணல, கலருக்காக தான்.
இல்ல கலருக்காக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
கலருக்கு கோயிலுக்கு வீடா வெட்டலாம் பாருங்க. இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு கோயிலுக்கு வெட்ட வேண்டி இருக்கு.
சரி.
அதனால கலருக்காக தான் அந்த விலை. ஆமாம் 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 ரெண்டு மூணு மாதம்.
ஆ ரெண்டு மாசம் வீட்டுல போட்டு வளர்த்துருவீங்களோ? வீட்டுல போட்டு கிடக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ம் சரி, சூப்பரா இருக்கு ரெண்டும். ரெண்டு பால்குடி குட்டி, எட்டையாவரம் பொட்டு குட்டி, ஒரு கரும்பொட்டு ஒரு செம்பொட்டு, நல்லா பளிச்சுன்னு இருக்கு. குட்டி போட்டு எத்தனை நாள்ல இருக்கும் இதெல்லாம்?
குட்டி போட்டு பத்து நாள் இருக்கும்.
பத்து நாள் இருக்கும். ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை.
ஆமாம்.
என்ன இந்த பால் குடி குட்டியை வாங்கியிருக்கீங்களே, இது வளர்க்குறது ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்களே, என்ன ஆர்வத்துல வாங்கியிருக்கீங்க?
அதாவது என்னன்னா, இது கொஞ்சம் கூட, அதாவது கொஞ்சம் பெரிய குட்டினா ரேட்டு அதிகமாக இருக்கு.
சரி.
இது வந்து நம்மகிட்ட வெள்ளாடு கிடக்கிறதுனால அதில் பால் போட்டுடலாம்.
ஓ, பால் ஆடு கிடக்குறதுனால அதுல வளைய விட்டுறலாம்னு இருக்கீங்க. சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்குண்ணா?
ரெண்டு பேரும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு குட்டி முடிஞ்சிருக்கு.
ஆமாம், ஒரு கிடா குட்டியும் ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி. சரி, இது இந்த குட்டிகள் எல்லாம் வளர்த்து எடுத்துடலாமா எப்படி?
ஆ, வளர்த்து எடுத்துடலாம் பால் போட்டு.
இல்ல இந்த அனுபவம் இருக்கா? எல்லாரும் இந்த மாட்டுப்பால் ஒத்துக்கிடாது அப்படி இப்படிங்கிறாங்களே, ஆட்டுப்பால்
நம்மகிட்ட ஒரு ஆடு கிடக்கிறதுனால அதில் ஆட்டில் விட்டுடலாம்.
அந்த ஆட்டுப்பால் வெள்ளை ஆட்டுப்பால் ஒத்துக்கிடும்.
அது கடாய்.
ஒரு கிடா ஒரு பொட்டை ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம்,
எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்பு தான் போகுது.
வளர்ப்புக்கு.
ஆமாம்,
ஆ ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இருபது ரூபா.
இருபதாயிரம்.
எவ்வளோ
ரெண்டு சேர்த்து இருபதாயிரம் போங்க. ஆ சரி, எப்படிண்ணே இருக்கு விலை? எப்படி இருக்கு சந்தை? எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலை நல்லா இருக்குண்ணே. நல்ல குட்டி, நல்லா வரும்.
ம் ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
நல்லா பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்லாம வந்துருக்கு. சரி, இது நமக்கு எப்படி லாபம் தானா? எப்படி வாங்கின விலை?
லாபம் தான், லாபம் தான்.
குட்டி ரெண்டு என்ன குட்டிண்ணே?
கிடாபதி.
ரெண்டுமே கிடாமரி. குட்டி பெருசா வளர்ந்துருக்கிறத பார்த்தா அடுத்த ஆடு விரட்டி இருக்குமா? எப்படி விரட்டி இருக்காது.
ஆடு விரட்டி இருக்காது.
சரி, பல்லு எப்படின்னு இருக்கு?
பல்லு பரவாயில்ல.
பரவாயில்ல. இது ஒரு உருப்படி தான் வாங்கினீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இந்த ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நாங்க வீட்டுல வளர்க்கறதுக்காக வேண்டி வாங்கிட்டோம்.
வீட்டு வளர்க்குறதுக்கு எல்லாரும் ஒரு சின்ன குட்டியா வாங்குவாங்க, இல்ல கடா குட்டியா வாங்கி போடுவாங்க. இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இது வந்துட்டு எங்க வீட்டுல வந்துட்டு நிரந்தரமா நிக்கிறதுக்காக வேண்டி வாங்கிட்டோம்.
இதனால ம் அப்படி பெருகிறதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க. சரி, இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபதாயிரம்.
இருபதாயிரம். இருபதாயிரம்னா எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது இருபத்தி ஒண்ணு சொன்னாங்க.
இருபத்தி ஒண்ணு. ஆயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது. மனோன சந்தை எப்படி இருக்கு?
இன்னைக்கு நல்லா இருக்கு. குட்டி நிறைய வந்திருக்கு. ஆனா விலையும் காக்கியா இருக்கு.
விலை கிராக்கியா இருக்கு, குட்டிகளும் நிறைய வந்திருக்கு.
குட்டி நிறைய வந்து
சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்களேன். கரும்பூர் கிடா காய் அடிச்சதா எப்படி?
கரும்பர் கிடா. காய் அடிக்காத கிடா.
காய் அடிக்காதது. என்ன தேவைக்காக வாங்கியிருக்காங்க?
கோயிலுக்கு வாங்கி
கோயிலுக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினாறு ஐநூறு முடிஞ்சது.
பதினாறாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
பதினாறாயிரத்தி ஐநூறுனா குட்டி பிடிச்சி வாங்கியிருக்காங்களா? இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணாங்களா எப்படி?
எப்படின்னா குட்டி பிடிச்சிருக்கு, குட்டி பிடிச்சிருக்கு.
குட்டி பிடிச்சிருக்கா இல்ல இட மதிப்பு என்ன இருக்கும்?
இடம் இருபது கிலோ வரணும், பதினஞ்சுல இருந்து இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ இருபது கிலோ வரும். அப்ப பரவாயில்ல. அண்ணா காயடிச்ச கடாவா?
அவன் காயடிச்சு தான், காயடிச்சு
இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு உடனே கொண்டு போறீங்களா வளர்த்து கொண்டு போவீங்களா?
இல்லை, இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசம் வளர்த்து. இது சுத்த கருப்பு கிடையாது, வெள்ளை கிடக்குல்ல?
ஆ, வெள்ளை கடை, வெள்ளை வெள்ளை
வெள்ளை கிடக்கு. பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
பல்லு பார்க்கவே இல்லை.
பல்லு இலசு தான், இலசு தான்.
அவன் இலை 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 இலை.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி இருக்கு? சந்தையில இருந்து வாங்க வந்திருக்கீங்களே கோயிலுக்கு கடா சூட்டா இருக்கு.
இன்னைக்கு நல்ல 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 சூட்டாக தான் இருக்கும். விலை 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 நல்லா அதிகமான விலைகள் தான், விலையும் அதிகம்.
சரி, ஆ இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது பதினொன்றரை பதினொன்றரை பன்னெண்டு ரூபாய் தரப்பு.
ஆ பேட்டை கிட்ட எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரம் வந்துட்டு. இங்க சரியான கிடா ஒண்ணு பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாண்ணே.
ஆ இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆ அண்ணா கோயில் கொடைக்குண்ணே, பத்திரகாளி அம்மன் கோயில் கொடைக்கு.
கோயிலுக்கு. நல்ல உயரம், நல்ல கலர், சூப்பரா இருக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
அண்ணா பதினேழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
பதினேழு.
ஆமாண்ணே.
இதெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணீங்க? எப்போ வந்தீங்க?
அண்ணே வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு. நல்ல கடை அமைஞ்சது, உடனே முடிச்சாச்சு.
பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு வாங்கியாச்சு.
பார்த்தோன்னு பிடிச்சாச்சு, முடிச்சாச்சு.
இதெல்லாம் எவ்வளவு சொன்னாங்க?
அண்ணா விலை இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு சொன்னதை பதினேழுக்கு தூள் கிளப்பிருக்கீங்களா விலையை குறைச்சி?
ஆ பதினேழு குறைச்சிருக்கு. ஆ
எப்படி மதிச்சீங்க இதை?
என்ன
இட கணக்கு எதுவும் மதிச்சீங்களா இல்ல இது இவ்வளவுதான் பெறும் அப்படின்னு பாத்தீங்க?
இல்லை, அந்த அண்ணன் தான் பார்த்து கொடுத்தாப்புல.
ஐயா தான் வாங்கி கொடுத்ததா?
ஐயா தான் பார்த்து கொடுத்தாப்புல.
சூப்பரா பிடிச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமா
ஆ ரைட்டு, திருப்திகரமா அமைஞ்சிட்டு.
ஆமாண்ணே.
நல்ல நிறைய சென ஆடு. ஆனா இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கும்? எத்தனாவது ஈத்து இருக்கும்?
பல்லு நாலு பல்லு போட்டிருக்கேண்ணே.
நாலு பல்லு. நாலு பல்லுன்னா எத்தனாவது ஈத்து இருக்கும்?
ஆமாம். இல்லை, ரெண்டா ரெண்டு ஈத்து இல்லை மூணு ஈத்துண்ணே.
ரெண்டு இல்ல மூணாவது ஈத்து இருக்கும். ரைட்டு. இதெல்லாம் எத்தனை குட்டி போடுவோம்? எத்தனை குட்டி போடணும்னு சொன்னாங்க?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி தான்.
ரெண்டு குட்டி.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினொன்றுண்ணே, பதினோராயிரம்.
பதினொன்னு.
ஆமாம், பதிமூணு சொன்னாங்க.
இந்த ஆட்டை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இல்லை, ஆடு பிள்ளை போகிற ஆடுனா நல்லா இருக்கும் மட்டும் வாங்கணும்.
ஆ இல்ல வேற ஆடுகள் கிடக்கா உங்ககிட்ட?
ஆ, ஆடுலாம் கிடக்கு நிறைய இருக்கு.
பதினொன்னுன்னா விலை சரிதானா?
கொஞ்சம் அதிகம் தான்.
ம் என்ன எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் பத்துக்கு எதிர்பார்த்தோம்.
பத்து எதிர்பார்த்தீங்க, கொஞ்சம் ஒரு நல்ல ஒரிஜினல் கொடிஆடு, நல்ல காட்டு மேய்ச்சல்ல உள்ளது.
ஆயிரம் ரூபா.
குட்டி கிடக்கா?
இல்ல, குட்டி கிடையாது.
குட்டி கிடையாது. ஆடு செனையா இருக்குமா? அப்படி செனை.
ஆடு செனை தான்.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பத்து ரூபா.
பத்தாயிரம். இதெல்லாம் பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? இதனால நமக்கு எப்படி ப்ராஃபிட்?
வளர்ப்புக்காண்டி வாங்கி சொந்த வாங்கி
ஆ வளர்ப்புக்குன்னா ஒண்ணு வாங்கியிருக்கீங்க, புறால வாங்கியிருக்கீங்க, இளம் செனையா வாங்கியிருக்கீங்க, குட்டியா வாங்காம கடாவா வாங்காம வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று மட்டும்தான். ரேட்டு ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது, அதான் இதனால இது வாங்கி.
சரி, இது போன உடனே ஒரு மூணு மாசம் ஆகுமா குட்டி போடுறதுக்கு?
அது அஞ்சு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம் ஆகும். சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலையெல்லாம் அதிகமாக தான் இருக்கு, கம்மியாக கிடையாது.
ஆ இதெல்லாம் என்ன எதிர்பார்த்தீங்க இப்போ?
நான் இது ஆடு குட்டியோட சேர்த்து பத்து ரூபாய்க்கு தான் முடிக்கணும்னு பார்த்தோம்.
சரி,
இது ஓவர் ரேட்டாக தெரியுது.
ஆ இதே பத்து ஆயிட்டு.
ஆ.
ஆனா இந்த ரெண்டு குறால் என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூணாயிரம்யா?
என்ன இருபதாயிரம் ரெண்டு.
இருபது. ஆமாம்.
என்ன குறால் வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு எப்படிங்க?
பிள்ளைப்புற குறா, பிள்ளைப்புற குறா.
ஆ, ரெண்டும் பிள்ளை பொறுக்குறா.
ஆமாம்.
ஏன் ரெண்டும் குறால வாங்கியிருக்கீங்க?
கொஞ்ச நாளைக்கு வளர்க்கலாம்.
ஆ, வளர்க்குறதுக்கு.
ஆமாம்.
நல்லா இருக்கு. ரெண்டு சென்னையா இருக்கா எப்படி?
ரெண்டு சென்னை, ரெண்டு சென்னை குறா.
ரெண்டு சென்னை, இளஞ்சென்னை தான். இருபதாயிரம்.
ஆமாம்.
எல்லாம் ஒரு தாய் பிள்ளையா?
ஆமா, ஒரு ஆடு.
என்ன பால் குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஆடு ஒரு ஆடு குட்டி செத்து போச்சு, அதனால வாங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு போறாங்க.
ஆ, உங்க உங்க வீட்டுல உள்ள ஆடு. சரி, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க. இது ரெண்டும் என்ன குட்டி?
ரெண்டு கடா குட்டி, ரெண்டு கடா குட்டி, ஒரு தை.
ரெண்டுமே கடா குட்டி. ஒரு தாய் பிள்ளை, ரெண்டு கடா குட்டி போட்டிருக்கு.
ஆமா, ஆயிரத்தி நூறு ஒரு குட்டி ஒன்று ஆயிரத்தி நூறு, ரெண்டு குட்டி ரெண்டாயிரத்தி இரநூறு,
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ஒண்ணு ஒரு குட்டி ஆயிரத்தி நூறு, ரெண்டு குட்டி ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி இரநூறு இரநூறு. ஆமா,
அதை கொஞ்சம் பலமா சொல்லுங்க.
சரி, எப்படி பரவாயில்லையா? விலை பரவாயில்லையா?
விலை பரவாயில்ல.
இது சேர்த்து கொடுமாண்ணே. இந்த இந்த சைஸ்ல பெரிய சைஸ் குட்டியா இருக்க, வளைஞ்சு கொடுண்ணே, வளைஞ்சு கொடு.
சேர்த்து விடு, வளைஞ்சு கொடு. இல்லை வளைஞ்சு கொடு. ஆடு மாதிரி பதிச்சாடு தான் வளைஞ்சு வளைஞ்சு.
அது ரெண்டு குட்டி என்ன குட்டிண்ணே?
ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு, ஒன்று பொம்மரி, ஒரு கிடாமரி.
ஒரு கிடாமரி, ஒரு பொம்மரி.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா குட்டியை போட்டு நல்லா வளர்ந்துருக்கு. என்ன பல்லு எப்படின்னு இருக்கு ஆட்டுக்கு?
பால் சிரமம் ஆடு. பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துருக்கு.
ஆமா.
சரி, இந்த ரெண்டு குட்டியாட வாங்குறதுக்கான ரீசன் என்ன? என்ன காரணத்துக்காக இதை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
இந்த ஆடு வந்து இந்த பால் சிரமம் ஆடு,
ஓ, பால். ஆ, ரைட்.
பால் நல்ல சிரமம் ஆடு. அதான் குட்டி வரல என்ன ஆடு நல்லா வளர்த்துருக்கு.
ஆ ஆ என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினேழு.
பதினேழு.
ஆமா.
பதினேழுன்னா எவ்வளவு குறைச்சிங்க விலைய?
அவங்க இருபத்தோரு ரூபா சொன்னாங்க, பதினாலுக்கு முடிஞ்சாச்சு.
சரி, பதினேழு. பதினேழுக்கு முடிச்சா நமக்கு லாபமா எப்படி? இந்த பதினேழை எடுக்கிறது எப்படி?
எடுத்துடலாம். அந்த பொம்மை இருக்குல்ல, கிடா கிடா மாதிரி.
ஆ ஆ அதை வளர்த்தாலே போதும்.
ஆ வளர்த்து.
இது என்ன குட்டி?
இது கெடா குட்டி.
கெடா குட்டி. இது வந்து பொட்டை குட்டியா? சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைண்ணே? எவ்வளவு? மூணு ஐநூறு. எது?
இது நாலாயிரம்.
நாலாயிரம். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. சரி, எப்படி திருப்தி அமைஞ்சிட்டு அங்கேருந்து இங்கே வந்து வாங்கியிருக்கீங்க?